சாகிற நாள் தெரிஞ்சா வாழ்ற நாள் நரகமாயிரும். நாளைக்கு காலையில சாக போறோம்னு தெரிஞ்ச எந்த ஒரு மனுஷனும் இன்னைக்கு ராத்திரி நிம்மதியா தூங்க மாட்டான். மரண பயம் அவன் துக்கத்துக்கும் தூக்கத்துக்கும் நடுவே நின்று போராடும். ஆனா இதெல்லாத்தையும் முழுக்க முழுக்க பொய்யாக்குற மாதிரி ஒரு சூப்பர்மேனை பத்தி பைபிள்ல வாசிக்கிறோம். அவர் பேரு பேதுரு. இயேசுவை பிரசங்கித்த ஒரே காரணத்துக்காக பேதுருவை நாளைக்கு காலையில கொல்ல போறாங்க. அது பேதுருவுக்கு நல்லா தெரியும், நான் சாக போறேன், இன்னைக்கு என் வாழ்க்கையின் லாஸ்ட் நைட் அப்படின்னு. ஆனாலும் அவர் கொஞ்சம் கூட மரண பயம் இல்லாம நல்லா நிம்மதியா தூங்குறாரு. அதுவும் ரெண்டு சங்கிலிகள் கட்டப்பட்டு காவல் காக்கிற காவலாளிகள் நடுவுல. சாகுற நாள் நாளைக்குன்னு தெரிஞ்ச பிறகு வாழ்ற இந்த நாள் நரகம் மாதிரி ஆகலையே பேதுருவுக்கு. அது எப்படி? பேதுருவின் மாம்ச பிரகாரமான கண்கள் நிம்மதியாக மூடப்பட்டு தூங்கிக் கொண்டதற்கான காரணம் அவருடைய ஆவிக்குரிய கண்கள் ஏற்கனவே திறக்கப்பட்டிருந்தது. ஆவிக்குரிய கண்கள் உங்களுக்கும் ஏற்கனவே திறக்கப்பட்டிருந்தால் உங்களுக்கும் மரண பயம் இருக்காது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.